என்னம்மா எப்ப எந்திரிச்ச?
இப்பதான் டீ போடுவாத்த.
இப்பதான் எந்திரிச்சியா? சரி, இல்ல இல்ல வேணாம், நான் இப்ப போட்டு குடிச்சிட்டேன்ல. நான் உனக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டேம்மா.
ஆ சரி அத்தை.
என்னம்மா?
ஏத்த நீங்களும் திருப்பி கூட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல எனக்கு ஒரு கூட்டணும் போல இருந்துச்சு, அதனால கூட்டம்.
அத்தை நான் கூட்டிட்டு நான்
இல்லம்மா அதெல்லாம் ஏன் நீ ஏன் ஃபீல் பண்ற? நீ போ டிவி பாரு.
தான் கூட்டிட்டேன்ல அத்தை திருப்பி.
ஒண்ணும் இல்லம்மா, நான் கூட்டிக்கிறேன், ஒண்ணும் இல்ல. எனக்கு அது கூட்டினாதான் எனக்கு மன சாந்தி.
டேய் இங்க வாடா. என்னடா உங்க அம்மா என்ன உங்க அம்மா வீடு கூட்டிட்டு இருக்காங்க? நான் தான் காலையிலே கூட்டினேன்ல.
எங்க அம்மா முன்னாடி டாப் போட்டு கூப்பிடாதான்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே ஏதோ சண்டை ஆயிடுச்சு எங்க வீட்டுல.
உங்க அம்மா எதுக்கு நான் கூட்டின வீட்டை திருப்பி திருப்பி கூட்டுறாங்க? நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன பண்ணேன்னா, சும்மா உங்களுக்கு கூட்டணும்னு தோணுச்சு கூட்டிருப்பாங்க. வேலை இல்ல சரி சும்மா இருக்கனால சரி கூட்டலாமேன்னு கூட்டிருப்பாங்க.
அவங்களுக்கு வீடை கூட்டணும்லாம் இல்ல, என்கிட்ட சண்டை போட்டு இலவ கூட்டணும்னு இருக்கு.
ம், இளவு கூட்டுமா என்னம்மா
ஆமா, அந்த இலவை தானே கூட்டுறீங்க டெய்லி.
ஏய் தள்ளுங்க, என்ன பேசிக்கிறீங்க?
குற்றம்
இல்ல இன்னொரு வாட்டி கூட்டலாமான்னு பேசிக்கிறேன் அத்தை.
இந்த மாப்பும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஆ சரி அத்தை.
இப்பதான் போட்டியோ மாப்பு?
ஆ ஆமா ஆ
நல்லா இருக்கு, வீடு ஃபுல்லா பளபளன்னு இருக்கு. நான் ஒரு வாட்டி போட்டுக்கிறேன்.
சரி சரி.
விளங்கிரும் வீடு.
கேட்டியா? நான் வந்து குறைய வேலை பாக்குறேன்னா அப்படி குத்தி காமிச்சிட்டு அவங்க வந்து கூட்டுறாங்க, திருப்பி மாப்பு போடுறாங்க.
நீ செய்ய விட்டுரு. எங்க அம்மா செஞ்சுட்டு போகுது, நீ எதுக்கு கூட்டுற பொண்ணு செய்யறேங்கிற?
எதுக்கு நான் செய்யாம இருந்து நான் இந்த வீட்டுல எதுவுமே பண்ணாம இருக்கேன்னு சொல்றது, அப்புறம் நான் பண்ண வேலையெல்லாம் அவங்களும் திருப்பி பண்றது.
காலை காலை நகர்த்திட்டு பேசுங்கம்மா.
ஆ இந்த ஆ சரிங்க அத்தை, சரி சரிங்க ஆ சரிங்க.
காலை கொஞ்சம் நகர்த்திக்கங்க. இங்க என்ன பேசு?
நான் ரூமுக்குள்ள பேசிக்கிறேன் அத்தை. உள்ள வாடா.
இல்ல
என்ன என்ன உங்க அம்மாவும் நீங்களும் சேர்ந்துக்கிட்டு என்ன வந்து இப்படி பண்றீங்களா?
நான் சேர்ந்துட்டு பண்றேனா?
ஆ
குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை, சுற்றம் பார்த்தால் குற்றம் இல்லை.
ஆ அத உங்க அம்மாட்ட போய் சொல்லுங்க. நான் தானே கேனச்சி என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
சும்மா நீ எதாவது அம்மா இது கேட்ட போது எங்க அம்மாக்கு.
என்னத்த அத பேசிக்கிட்டு இருக்கோம் அத்தை.
தள்ளுங்க தள்ளுங்க.
என்னத்த?
இந்த பெட்ஷீட் எல்லாம் துவைச்சிட்டியாம்மா?
ஆ துவைச்சிட்டு முந்தானே துவைச்சு காய போட்டு எடுத்து வச்சிருக்கேன்.
எப்ப துவைச்சது? அப்படியா, சரி நான் ஒரு வாட்டி துவைச்சுக்கிறேன்.
அத்தை எதுக்கு அத்தை?
ஏமா சும்மா எது என்னம்மா நீ என்ன போட்டு தோச்சதை எப்போ தோச்சிட்டு இருக்க நீ?
எதுக்குமா உனக்கு பிரச்சனை? ஏய் உங்களை ஏதாவது சொன்னானாடா நானு?
இல்ல இல்ல இல்ல.
நேத்து படத்துக்கு போனீங்களே ஏதாவது சொன்னானா? எங்கேயா போகல வரல ஏதாவது கேட்டனா? துவைச்சு போடுறது எனக்கு ஹாபி, நான் துவைச்சு போடுறேன். உனக்கு என்ன பிரச்சனை? இந்த ட்ரெஸ்ஸை கலெக்ட் துவைச்சு போடுறேன், துவைச்சு போட்டுறேம்மா.
போமா.
நீ நல்லா பேசிக்கிட்டே இரு, நல்லா பேசுமா, பேசு.
ஆ சரி சரி ஆ சரி. என்ன பண்றாங்கன்னு தெரியுதா? இதுக்கு மேல சரிப்பட்டு வராது, நான் போய் பேக் பண்றேன்.
என்ன இருமா இருமா பேசிக்க இருமா பேசிக்கலான்ட்டு நானு இரு பேசிக்கிறேன் இருமா இருமா ஏம்மா
பேக் பண்றேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இல்லன்னா நீங்க தனியா இல்ல பேசலாம் முடியாது. இதுக்கு மேல என்ன பேசுறது? என்னைக்கு பெட்ஷீட் தனியா துவைச்சாங்களோ அன்னைக்கே புடிஞ்சு போச்சு.
அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னடா இங்க வாடா.
ஏம்மா அந்த இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுமா.
என்ன என்ன சவுண்ட் கம்மியாயிருச்சு?
அம்மா பாத்துக்கம்மா.
என்னடா?
அம்மா
என்னம்மா என்ன கண்ணை தேய்ச்சிக்கிட்டு இருக்க?
கண்ணு ஒரே எரிச்சலா இருக்குத்த.
எரிச்சலா இருக்குமே.
ஆமத்த.
காலையில வேகமா எந்திரிக்கணும்.
அப்படியா
8 மணிக்கு எந்திரிச்சா என்னம்மா?
வயிறு வலிக்குது என்னன்னே தெரியல.
அப்படியா?
ஆமத்த.
காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்ச? 8 மணிக்கு எந்திரிச்சா?
ஆமாத்த.
நான் 6 வாயை திறக்கிற. 8 மணிக்கு எந்திரிச்சா வயிற்று வலிக்கத்தான் செய்யும். அப்புறம் எப்படி விளங்கும்? என்னம்மா அவன் சாப்பிடாம போறான் கோச்சுக்கிட்டு.
அவர் காலையில 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் கேக்குறாரு.
ஆமாம்மா, நீ 6 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சினாத்தான் அவன் 8 மணிக்கு சாப்பிட்டு போக முடியும். நீ எந்திரிக்கிறதே 8 மணி, 7:45 எந்திரிச்சிட்டு அப்படி எனக்கு முன்னாடி ஆக்ஷனை போடுற. நான் சமைச்சா அவன் புருஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. வேகமா நீ எந்திரிக்கவும் மாட்டேங்கிற. என்னம்மா காலை நொன்ற, விழுந்துட்டியா?
இல்லத்த கால் பிடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்குத்த.
லேசா இங்கிருந்து பிடிக்குமே.
ஆமத்த.
எந்திரிக்கல, காலையில வெள்ளன எந்திரிக்கணும். அதெல்லாம் உனக்கு அது எங்க தெரிய போகுது? உனக்கு அறிவும் இல்ல. காலை 10 மணிக்கு தானே எந்திரிப்ப நீ.
சிரிச்சுட்டு போகுது. என்னது எல்லாம் காமெடியா எடுத்துட்டு போகுது. நான் சீரியஸா சொல்லிக்கிறேன், சிரிச்சுட்டு போறா. உங்களை என்ன ஒரு வேலையும் பாக்குறது இல்ல, எந்திரிக்கிறது இல்ல. 12 மணிக்கு சீஸ் பஸ்ட் பீஸா வாங்கி திங்கிறாள். எங்க விளங்க முகரைய பாரு.
அத்தை முடியெல்லாம் ஒரே கொட்டுது அத்தை, என்னன்னே தெரியல.
என்ன
நிறைய இவ்வளவு கொட்டுது அத்தை.
முடியெல்லாம் கொட்டுதா? அப்படிலாம் கொட்டக்கூடாதம்மா. வீடான வீட்டுல அப்படி முடி கொட்டலாமா? முடி கொட்டாது. இப்பெல்லாம் எனக்கு வந்து தொங்கி பாரு என் முடிய பத்தியா, உன்னையோட அதிகமா தானே இருக்கு.
என்னத்த ஒண்ணுமே இல்ல
உனக்கு பாரு காளை படத்துல வர சிம்பு மாதிரி இருக்கு.
அத்தை. என்னத்த?
ஆமா அப்படித்தான் இருக்கும் மண்டை. எனக்குலாம் இப்படி எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, கார்த்தியா சீயக்கா விளம்பரம் மாதிரி கிளுகிளுன்னு இருந்துச்சேன். நீ எங்க இருந்து ஒண்ணும் தேடுறதுல. நாங்கெல்லாம் எங்க மாமியாருக்கு முன்னாடி எந்திரிச்சு சமைச்சு எல்லா வேலையும் பார்த்தது அந்த பலன் இந்த குடும்பம் இன்னைக்கு நல்லா பெருசா இருக்கு. உங்க அப்பா வளர்ந்துருக்க முடியுமா? நான் இல்லைன்னா
நீ ஏமாந்துட்ட. நீ சீக்கிரமா அஞ்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு நீ ஏமாந்துட்டு இப்பயும் போட்டுட்டு எந்திரிக்கல வந்துக்கலாம்னு பேசினா என்ன பண்றது? டைமை பத்தி நீ பேசிக்கிட்டே இருக்க, எந்திரிக்கிறத பத்தி நீ பாத்துக்க. இங்க பாரு, கால் பண்றா பாரு, எதுக்குங்க எல்லாம் அதான்.
எதுக்கு கால் பண்றா? இதுக்கு கால் பண்றா ரூம்குள்ள இருந்து எதுக்கு உனக்கு வந்து சாவி குடுக்குறா?
நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்கமா.
அதான்
நீ பாத்துக்க, நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க நீ.
நீ கைய ஆட்டுறது கூட நீயா பேசுற மாதிரி இல்ல. இந்த குரங்கு பொம்மை ஒண்ணு இருந்து இப்படி டப்பரா வச்சுக்கிட்டு இப்படி இப்படி அடிக்க பின்னாடி கொடுத்தா அந்த மாதிரிதான்.
ஆமா, இப்படி இப்படி
அந்த பத்தியா அந்த மாதிரிதான் அவ சாவி கொடுக்குறா, நீ ஆடுற.
இல்லம்மா,
ஒரு தாய் உள்ளத்தை கேவலப்படுத்திட்ட, மனசு கஷ்டம்.
இல்ல இல்ல, ஆமா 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 ஆமா.
நான் போறேன்டா, உன் தம்பி வீட்டுக்கு போறேன், நான் போறேன்டா. மத்தபடி டேஸ்டா தான் இருக்கும்.
பரவாயில்ல அத்தை, அதுல என்னத்த இருக்கு?
பரவாயில்லையா?
பரவாயில்ல அத்தை, ஒரு நாள் தானே, நான் பாத்துக்கிறேன் அத்தை.
ரொம்ப வயசாயிருச்சு, நீ தான் இனிமே பண்ணணும்.
சரி சரி.
என்னங்க குழம்பு தோவா?
ஆ ஆ ஊத்துமா.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க. என்னாச்சு?
உப்பா இருக்கு, உப்பு தூக்கலா தெரியுமா?
உப்பா இருக்கா? இருங்க இருங்க, மாத்தி கொண்டு வரேன், மாத்தி கொண்டு வரேன்.
என்னடா உப்பு அள்ளி கொட்டி விட்டானா?
உப்பா இருக்கு, உப்பு.
உன் பொண்டாட்டி கை உப்பு நிக்கவே நிக்காது. கை உப்பு எனக்கு உப்பு கூட பார்த்து போட தெரியாது. இவங்க அம்மாவுக்கே சமைக்க தெரியாதே. ஒண்ணு ஒண்ணு கூறுவாரே கிடையாது, கூறு பத்தல. எப்படித்தான் நீ இருந்து சமாளிக்க போறியா? தராங்க. ஆமா, உப்பு உருளைக்கிழங்க கட் பண்ணி போடு, சரியா இருக்கும்.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
போடு. கவனம் இங்க இருக்கணுமா.
சரி சரி சரி
இங்க இருந்து குக்கு வித்து கோமாளி பார்த்தா எப்படி வழங்குவ?
சரி.
சமைக்கிறப்ப put your heart and soul into the சமையல், அப்பதான் உப்பு கூடாது. விளங்குறதுக்கு இல்ல, பாத்துக்க.
என்ன நீங்க என்ன இப்படி வாயில கை வச்சுட்டு அமைதியா இருக்கீங்க, எதுவுமே பேசாம இருக்கீங்க?
உள்ள நீ போ, பார்த்தேன். டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்கா? இன்னும் கொஞ்சம் ஊத்தவா?
ஆ ஊத்து, டேஸ்டா இருக்கு.
சாப்பிடுங்க.
ஆ ம் ஆமா
தூத்துக்குடியில கடல் இருக்கும், அங்க தண்ணி இருக்கும்ல, அதை எடுத்து காய வச்சா உப்பு வந்துரும். உன் பொண்டாட்டி கூட மதியம் அதிகமா போட்டாலே உப்பு அதிகம், உப்பு அதை அதிகம் போட்டால் தப்பு.
ஆமா, உப்பு.
சமையலில் தேவை உப்பு, அதை அதிகம் போட்டால்.